ஆனால் ரொம்ப ரொம்ப அதாவது என்னன்னா அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான யுக்தி என்ன, இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய vibration என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும். நம்ம வந்து சில பொருட்கள் வாங்கி வைக்கிறோம், சில பொருட்கள் நம்ம வாங்கி அணியிறோம், சில பொருட்களை நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சொல்கிறோம், நிறங்களை மாற்றுறோம், நிறைய விஷயங்கள் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க.
அதோடைய
ரொம்ப அடிப்படையாக அதோட ரொம்ப முக்கியமான ஒரு சீக்ரெட் என்ன, ஒரு ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூச்சின் மூலியமாக மட்டும்தான் சாத்தியம். அப்போ அந்த பிரீத்திங் அந்த பிரீத்திங் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், அந்த ஒரு விஷயம் இருக்கு. எந்த திசையை வை நோக்கி அமர்ந்து நாம் பண்ணால் நமக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மூச்சின் மூலியமாக எளிதாக நாம் நினைத்தக்கூடிய விஷயத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத உங்க ஆழ் மனதுல நீங்க ஸ்ட்ராங்கா போட்டுக்குங்க.
கிடைக்கும்.
இப்ப தேடுதல் என்னன்னா பணம். இப்ப நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம மூச்சை மாத்துறோம். இப்ப நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா மூச்சோடைய அந்த தன்மையை மாத்துறோம். எந்த மூச்சுல நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உருவாகணும், எந்த மூச்சை வச்சு நம்ம வந்து meditation பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. என்ன வேணுமோ அந்த எண்ணங்களை உங்களோட ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க உள்ள வச்சுக்கிட்டு எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த சுடுமணி பயிற்சி பண்ணா நமக்கு வேண்டிய செல்வமும் வேண்டிய பணத்தையும் ஈர்க்க முடியும் அப்படின்றது நான் இப்போ உங்களுக்கு பகிர போறேன்.
அப்போ
இது எதன் அடிப்படையில பகிர போறேன் அப்படின்னா, அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் உங்களுக்கு பகிரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேடுதலில் இருக்கக்கூடிய மக்கள் அது என்ன அப்படின்னா, பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த பணம், செல்வம், இந்த மாதிரி வந்து நம்ம வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய பணத்தை வந்து எப்படி நம்ம ஈர்க்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை தேடி நிறைய மக்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய விஷயங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அதாவது என்னன்னா அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான யுக்தி என்ன, இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய vibration என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும். நம்ம வந்து சில பொருட்கள் வாங்கி வைக்கிறோம், சில பொருட்கள் நம்ம வாங்கி அணியிறோம், சில பொருட்களை நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சொல்கிறோம், நிறங்களை மாற்றுறோம், நிறைய விஷயங்கள் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. அதோடைய ரொம்ப அடிப்படையாக அதோட ரொம்ப முக்கியமான ஒரு சீக்ரெட் என்ன, ஒரு ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூச்சின் மூலியமாக மட்டும்தான் சாத்தியம். அப்போ அந்த பிரீத்திங் அந்த பிரீத்திங் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், அந்த ஒரு விஷயம் இருக்கு. எந்த திசையை வை நோக்கி அமர்ந்து நாம் பண்ணால் நமக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதான் விஷயம். ஏன்னா ஏன்னா முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க பாருங்க, நிறைய இடத்துக்கு போறோம் வரோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க, மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது விஷயத்துல தலையிட்டா மூக்க நுழைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, ஏன் மூக்கு பிரதானமா சொன்னாங்க, ஏன் மூச்சு சொன்னாங்க, ஏன் பேசக்கூடாது மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, நாம் என்ன எண்ணங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறோமோ அது எளிதாக மற்றவர்களால் ஈர்க்கப்பட்டு விடும். அதே மாதிரி நம்ம என்ன எண்ணங்களை அதிகமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கோமோ அது பிரபஞ்சத்தால் ஈர்க்கப்பட்டு விடும். அப்ப நம்ம நெகட்டிவே திங்க் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு நெகட்டிவா நடக்கும். இதை நீங்க கேள்வி பார்த்திருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. இதே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டு இருந்தோம்னா பாசிட்டிவ் நடக்கும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மூச்சின் மூலியமாக எளிதாக நாம் நினைத்தக்கூடிய விஷயத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத உங்க ஆழ் மனதுல நீங்க ஸ்ட்ராங்கா போட்டுக்குங்க. இப்ப தேடுதல் என்னன்னா பணம். இப்ப நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம மூச்சை மாத்துறோம். இப்ப நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா மூச்சோடைய அந்த தன்மையை மாத்துறோம். எந்த மூச்சுல நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உருவாகணும், எந்த மூச்சை வச்சு நம்ம வந்து meditation பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அப்போ எந்த மூச்சு அப்படின்றது இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதாவது மூன்று வகையான மூச்சுகள் வந்து நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதை சந்திரக்கலை, சூரியக்கலை, சுழுமுனை அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு மூச்சுன்னு சொல்லுவாங்க. சந்திரக்கலைன்னா வந்து லெஃப்ட் சைட்ல ஓடக்கூடிய மூச்சுக்கு சந்திரக்கலைன்னு சொல்லுவோம், ரைட் சைட்ல ஓடக்கூடிய மூச்சுக்கு சூரியக்கலைன்னு சொல்லுவோம். இது வந்து சாதாரணமா ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறி மாறி சுழண்டு சுழ சுழற்சியில போயிட்டு இருக்கு. ஆனா இதுல மிக முக்கியமான ஒரு மூச்சு என்ன அப்படின்னா சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய அதை இரண்டு நாசியிலும் சுவாசம் ஓடக்கூடிய மூச்சுக்கு பேர் தான் சுழுமுனை நாடின்னு சொல்லுவாங்க, அக்னி நாடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, தெய்வீக நாடி அப்படின்னு. நீங்க சித்தர்கள் மகான்கள் எல்லாமே கொடுத்துட்டு போன மிக முக்கியமான ஒரு சூட்சம் என்னன்னா இந்த சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நாடின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ என்னன்னா நீங்க எதை ஆழமாக நினைத்து இந்த அக்னி நாடியில் இந்த சுழுமுனை நாடியில நீங்க மூச்சை விடுறீங்களோ அது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைந்து நாம் எதை தேடுகிறோமோ அது நமக்கு வந்து நிற்கும். நம்ம பிளஸ்ஸா நினைச்சோம்னா பிளஸ் வரும், மைனஸா நினைச்சோம்னா மைனஸ் வரும். அப்போ இதை எப்பவுமே எப்ப பயன்படுத்தலாம் அப்படின்னா எல்லா நேரமும் நமக்கு ஓடாது, ஆனால் நம்ம அதை வந்து ஓட்ட வைக்கணும். அப்போ நமக்கு என்ன தேவை, நம்ம பணம் ஈர்க்கணும், இப்போ பணம் வேணும் அப்படின்னா இப்போ அதுக்கு வந்து புகழ் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், அது என்ன வேணுமோ அந்த எண்ணங்களை உங்களோட ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த சுடுமுனை பயிற்சி பண்ணால் நமக்கு வேண்டிய செல்வமும் வேண்டிய பணத்தையும் ஈர்க்க முடியும் அப்படின்றது நான் இப்போ உங்களுக்கு பகிர போகிறேன். இது எதன் அடிப்படையில் பகிர போகிறேன் அப்படின்னா ஒவ்வொரு தனித்தனி ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்கு. இப்போ ஒவ்வொரு தனித்தனி மனிதனும் வந்து ஒவ்வொரு தேதியில பிறந்திருப்பாங்க. அப்போ தேதி, கிழமை, மாதம், வருடம், நிறம் எல்லாத்துக்குமே ஒரு vibration இருக்கு. ஆனா இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு யுக்தி சொல்றேன் நான். இப்போ எனக்கு எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா நான் எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த சுழிமுனை நாடியை நான் வந்து ஆக்டிவேட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்து ஒரு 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 கேதர் பண்ணி ஒரு சில எண்களை கேதர் பண்ணி, அதாவது எந்த தேதியில பிறந்தவங்க எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த மாதிரி சுழிமுனை நாடியை ஆக்டிவேட் பண்ணி நீங்க பணத்தை மனதில் வைத்துக்கொண்டோ, இல்லை புகழை மனதில் வைத்துக்கொண்டோ, இல்லை செல்வாக்கை மனதில் வைத்துக்கொண்டோ, இல்லை வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மனதில் வைத்துக்கொண்டோ, எதுவாக இருந்தாலும் இந்த சுழிமுனை நாடியை நம்ம பயன்படுத்திட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பதினைந்து நிமிடம் இந்த சுழிமுனை நாடியை நம்ம ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலியமாக நினைக்கக்கூடியது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இப்போ பாருங்க, இப்போ நம்ம தேதியில வரோம். தேதியில வரும்போது இப்போ ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு தேதிக்குள்ள பிறந்திருக்கக்கூடியவங்க தான் எல்லாருமா இருப்போம், சரிங்களா? இதை கலந்து கலந்து தான் இருக்கும். அப்போ ஒன்னாம் தேதி பிறந்தவர்கள், இதை முக்கியமா நீங்க நோட் பண்ணிக்கங்க. ஒன்னாம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்றது என்னன்னா ஒன்னாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, இந்த நாலு தினங்கள்ல பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒண்ணுக்குரியவர்கள்னு சொல்றோம். இந்த ஒண்ணுக்குரியவர்கள் எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த பண ஈர்ப்பு சுழிமுனை தெய்வீக நாடியை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி, அதாவது கிழக்கு திசையை பார்த்த மாதிரி, சரிங்களா? அப்போ நீங்க மேற்குல உட்கார்ந்துருக்கணும், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். அப்போ கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து கொண்டு ஒரு பதினைந்து நிமிடங்கள் உங்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய அந்த விஷயங்களை, எண்ணங்களை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு, உங்கள் லட்சியமோ கொள்கையோ எதுவாக இருந்தாலும் உங்கள் எண்ணங்களை வைத்துக்கொண்டு பதினைந்து நிமிடம் சுழிமுனை நாடியை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். இப்போ எப்படி ஓட்டுறது சுழிமுனை நாடி, எப்படி எனக்கு உடனே கொண்டு வர்றது அப்படின்னா அது ஒண்ணும் இல்லை, ரெண்டு நாசிலையும் நாடி போடணும், ரெண்டு நாசிலையும் வந்து சுவாசம் இறங்கணும். நல்லா மேலே பிரீத் இன்னு பிரீத் அவுட்டு, இதுதான் சுழிமுனை நாடி. ரெண்டு மூக்குலையும் ஒரே மாதிரி மூச்சு போகணும், ஒரே மாதிரி வரணும், ஒரு பக்கம் ஓடக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க எளிமையா பண்ணணும் அப்படின்னா அந்த இரு கைகள் இருக்கு இல்லையா, அந்த இரு கைகளை நீங்க தலை மேல குப்புறமா இப்படி நம்ம மேல நோக்கி இப்படி நீங்க வச்சீங்கன்னாவே, வச்சுட்டு ஒரு ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எந்த பக்கம் நாடி ஓடிக்கிட்டு இருந்தாலும் அது சுழிமுனை நாடிக்கு ஆக்டிவேட் ஆயிடும். இப்படி கையை இப்படி மேலே தூக்கிட்டீங்கன்னா ரெண்டு நாசிலையும் சுவாசம் ஓட ஆரம்பிச்சிடும். நீங்க அதை டெஸ்ட் பண்ணிட்டு நீங்க இந்த பயிற்சியை நீங்க பண்ணணும். அப்போ ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு பிறந்தவங்க வந்து கிழக்கு திசையை நோக்கி இந்த பயிற்சியை பண்ணணும்னா பணத்தை ஈர்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பிறந்தவங்க பதினொன்று இருபது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ணுக்கு இருபத்தி ஒன்பது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பிறந்தவங்களா வருவாங்க. இவங்க எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து பண்ணணும்னா தென் மேற் தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி உட்கார்ந்து இந்த பணம் ஈர்க்கக்கூடிய இந்த சுழுமுனை நாடியை நீங்க பயிற்சி பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, முப்பதாம் தேதி பிறந்த இந்த எண்ணுக்குரியவர்கள் எல்லாம் மூணுக்குள்ள வருவாங்க. இவங்க வந்து எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து இதை பண்ணணும்னா வடக்கு திசைன்னு சொல்லக்கூடிய நார்த் டைரக்ஷனை நோக்கி உட்கார்ந்து பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தி ஒன்னாம் தேதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாம் எண்ணுக்குரியவர்கள் வருவாங்க. இவங்க வந்து தென்மேற்கு திசை, அதாவது என்னன்னா சவுத் வெஸ்ட் திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த பயிற்சியை பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பனி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண்ணுக்குரியவர்களாக வருவாங்க. இந்த அஞ்சு நம்பர்ல பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த சுழிமுனை தெய்வீக நாடியை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா பணத்தை ஈர்க்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதின்னு சொல்லக்கூடிய ஆறுல பிறந்தவங்க எல்லாரும், அதாவது ஆறாம் தேதி ஆறுக்கு உட்பட்ட நம்பர்ல பிறந்தவங்க எல்லாமே கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டால் மிக சிறப்பாக வரும். அடுத்து நம்பர் ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு அப்படி அதுல பிறந்தவங்கலாம் ஏழுக்குள்ள வருவாங்க. இந்த ஏழுக்குள்ள வரவங்க பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசைன்னு சொல்லக்கூடிய நார்த் வெஸ்ட் நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ஸை பார்த்து உட்கார்ந்து அவங்க வந்து இந்த சுழிமுனை தெய்வீக நாடியை நீங்கள் வந்து பணத்தை நினைத்து கொண்டு செல்வத்தை நினைத்து கொண்டு நீங்கள் ஒரு பதினைந்து நிமிடம் வந்து இந்த சுவாசத்தை மேற்கொள்ளணும். தினமும் இதை நீங்கள் பண்ணணும். நீங்கள் எந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த இடத்த மாறாமல் அதே இடத்த வந்து நீங்கள் வந்து பயன்பாட்டு கொண்டு வரணும். அது வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் கோயிலாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கைகளை மேலே கூப்பிக்கொண்டு கூப்பிக்கொண்டால் அது ஆட்டோமேட்டிக்காக சுழுமுனையாக மாறிடுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து எட்டாம் தேதி பிறந்தவங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்களாம் எட்டுக்குள்ளே வருவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு வெஸ்ட் டைரக்ஷனை நோக்கி உட்கார்ந்து இந்த பயிற்சியை நம்ம பண்ணணும். அது இறுதியாக ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்களாம் ஒன்பது எண்ணுக்குள்ள வருவாங்க. இவங்களுக்கு வந்து தெற்கு திசையை நோக்கி உட்கார்ந்து இந்த சுழிமுனைன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நாடியை ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா பணத்தை எளிதில் ஈர்த்து விடலாம். இதுதான் the best way. அது இல்லாமல் இதுதான் ரொம்ப வந்து ஒரு ஸ்பெஷலான வே. அது இல்லாமல் இதில் தான் வந்து யூனிவர்ஸே கனெக்ட் பண்ண முடியும். ஸோ மூச்சு, அதனால தான் வந்து காற்றே கடவுள், மூச்சே தெய்வம், அகத்தியர் வாக்கு, எல்லா சித்தர்களும் மூச்சை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூச்சின் மூலியமாக எதையும் சாதிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை எளிமையாக ஈர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடி வந்து இந்த தெய்வீக நாடின்னு சொல்லக்கூடிய இந்த சுழுமுனை நாடி, அக்னி நாடி. இதை பயிற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நிறைய மிராக்கல்ஸ் வரும். அது நீங்கள் கமெண்ட்ல போடலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். நன்றி, மகிழ்ச்சி.